அப்புறம் என்னென்ன சாப்பாடு நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க?
வாங்க, இந்த இருக்குல்ல.
என்ன ப்ரோ ஒட்டுமொத்த கடலையும் இறக்கிட்டீங்க.
இது வெறும் ட்ரெய்லர் தான் ப்ரோ, நம்மளோட மெயின் பிக்சர் இனிமே தான் வரும்.
ஆ, ஆஹா, வாசனையே தூக்குது. வாங்க, இன்னைக்கு ஒரு பொடி அவ்வளோ சாஃப்டாக இருக்கு, சூப்பர். ஒரு 10 சாப்பாடு பார்சல் பண்ணுங்க.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
ஆ, பொங்கோஸ் சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, ரெண்டு சாப்பிடுங்க.
இந்தாண்டுப்பேன்.
ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ நாம் வந்து பார்த்தீங்கன்னா Madurai யில் இருக்கோம். Madurai யில் தெப்பக்குளத்துக்கு முன்னாடி நின்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான கடையில் போய் சாப்பிட போகிறோம். நம்ம ராமநாதபுரத்தை கலக்கிக்கிட்டு இருந்த ponni mess ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ அந்த ponni mess ரெஸ்டாரண்ட் இப்போ Madurai யில் வந்திருக்கு. Madurai யில் நம்ம தெப்பக்குளத்துல இருந்து அப்படியே நிர்மலா ஸ்கூல் போவீங்கல்ல, இந்த தெப்பக்குளத்துக்கும் நிர்மலா ஸ்கூலுக்கும் நடுவில் அமைஞ்சிருக்கு. வாங்க, நம்ம Madurai ponni மெஸ்ஸில் போயிட்டு இன்னைக்கு ஒரு பொடி பிடிக்கலாம். வாங்க போகலாம். நம்ம ponni mess வந்தாச்சு. வாங்க, நம்ம இப்போ வந்து உள்ளே போயிட்டு ரெஸ்டாரண்ட்டை சுற்றி பார்க்கலாம், அப்புறம் அப்படியே சாப்பிட்லாம். ஆஹா, அருமையாக இருக்கே. அப்புறம் ப்ரோ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா? சரி, ரைட்டு. ஓகே நண்பர்களே, இப்போ இந்த கடை வந்து இப்போ புதுசாக திறந்துருக்காங்க. நம்ம மேற்கொண்டு அப்படியே கடையை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடுவோம்.
ஓகே அஸ்ரஃப் பாய், வாங்க. நம்ம Madurai யில் இருக்கிற ராம்நாட் ponni மெஸ்ஸுக்கு வந்திருக்கீங்க. வாங்க, கடையை சுற்றி பார்ப்போம்.
ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது அந்த டிசைன் எல்லாமே. ஸோ நம்ம ராம்நாடு ponni mess அப்படியே Madurai க்கு கொண்டு வந்துட்டாங்க. ப்ரோ சொல்லுங்கள், ராம்நாடில் நான் ஏற்கனவே சாப்பிட்டேன், இங்கே என்னென்ன இருக்குது சாப்பாடு?
கண்டிப்பாக இங்கேயும் அதே மாதிரி எல்லா சீ ஃபுட் ஐட்டமும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது ப்ரோ.
ஓ ஓ
சீ ஃபுட்டு தான் நம்மளோட மெஜாரிட்டி.
ஆ ம் ஓ ம்
நண்டு, கனவா, ப்ரானு, ஃபிஷ்ஷு, வெலை மீன், விரால் மீன், வஞ்சரம் எல்லாமே அளவு நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது.
ஓகே.
ராம்நாட்டில் என்னென்ன சாப்பிட்டீங்களோ அதை விட எக்ஸஸாகவும் இங்கே ஐட்டம்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், நம்ம
ராம்நாட்டில் வந்து இப்போ சீரக சம்பா பிரியாணி போட்டிருந்தோம்.
ஆ
இங்கே வந்து பாஸ்மதி பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கோம்.
ஓ
கல்யாண ஸ்டைலில் பாஸ்மதி பிரியாணி, சிக்கனும் இருக்குது, மட்டனும் இருக்குது.
ஓ ரைட். ஆமாம், அப்போ ராம்நாடு கடல்ல இருந்து கொண்டு வந்துட்டீங்க.
நைட்டு வரைக்குமே இங்கே அவைலபிள் இருக்கும் எப்பயுமே. ஆமாம், ராம்நாட்டிலேருந்து டைரெக்டாக இங்கே வந்துடும். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மள்ட்ட.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஆமாம், காலையில் அப்படியே கடல்லேருந்து இறங்குறது, அப்படியே வந்து பிடிச்சி அப்படியே இங்கே ராம்நாட்லேருந்து வண்டி வந்துடுது.
ஆமாம்,
ஸோ வந்து நம்ம ராம்நாடு சுவை அப்படியே Madurai யில் நம்ம சாப்பிட போகிறோம்.
எல்லாம் நம்மள்ட்ட வந்து கிரேவியை பொறுத்தவரை எல்லாமே வந்து ஹோம்மேட் மசாலாஸ், எல்லாமே கையில் அரைக்கப்பட்ட மசாலா, வீட்டு டேஸ்ட்லேயே இருக்கும்.
ஓகே, நல்லது. ஓ, எல்லாம் கையால் அரைக்கப்பட்ட மசாலா.
ஆமாம்,
ஓகே, ரைட். இப்போ கடை எப்போ ஓப்பன், எத்தனை மணிக்கு க்ளோஸ்?
கடை வந்து காலையில் 10:30க்கு ஓப்பன்.
மத்தியானம் சாப்பாடு தான்.
ஆமாம், மத்தியானம் சாப்பாடு தான்.
ம்
அதனால அந்த செட்டிங் எல்லாம் பண்ணுறதுக்காக 10:30க்கு ஓப்பன் பண்ணிடுவோம். 11:30க்கெல்லாம் நம்மளுக்கு வந்து மீல்ஸ்லேருந்து எல்லாமே A to Z ready ஆயிரும்.
ஓகே.
மீல்ஸு, பிரியாணி எல்லாமே 11:30க்கு ரெடி ஆயிரும்.
ம்
நைட்டு வந்து க்ளோசிங் வந்து 11 o'clock.
ஓ, 11 மணி வரை.
ஆமாம்,
காலையில் 11:30 மணிக்கு வந்தீங்கன்னா சாப்பாடு ரெடி. நைட்டு 11 மணி வரைக்கும் இருக்கும். ஓகே நண்பர்களே, வாங்க இப்போ நம்ம வந்து இங்கே உள்ள ஸ்பெஷலான சாப்பாடு எல்லாமே சாப்பிட்லாம்.
வாங்க வாங்க சாப்பிட்ருவோம்.
சாப்பிட்லாமா? Okay, right. Biryani எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு சார். நான் நாட்டுக்கோழி பிரியாணி சார்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கு ப்ரோ.
சாப்பாடு எப்படி ப்ரோ இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ. எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஆ,
கரெக்டாக எதுவுமே வேஸ்ட் பண்ண முடியாத அளவுக்கு கொடுத்துட்டாப்புல.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி.
நம்ம எஸ்பெஷலாக அந்த ப்ரான் தொக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ஆ,
ப்ரான் வந்து சூப்பராக இருக்கும் உண்மையிலே. எல்லாமே நல்லா இருக்கு.
அப்புறம் என்னென்ன சாப்பாடு நமக்கு அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க?
வாங்க, இந்த இருக்குல்ல.
இன்னும் ப்ரோ ஒட்டுமொத்த கடலையும் இறக்கிட்டீங்க.
இது வெறும் ட்ரெய்லர் தான் ப்ரோ.
ஆ,
நம்மளோட மெயின் பிக்சர் இனிமே தான் வரும்.
என்ன இருக்கு?
பிரியாணி இருக்குல்ல, கல்யாண ஸ்டைல் பிரியாணி நம்மள்ட்ட இப்போ வரும்.
ஓ ரைட்டு. ஆ ரைட்டு.
வெயிட் பண்ணுங்க. இதை நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க.
பிரியாணி இருக்கு, வேற
பிரியாணி இருக்குது, மீல்ஸ் இருக்குது.
மீல்ஸ் இருக்கு.
பிரியாணிலே வந்து நார்மல் பிரியாணியும் இருக்குது, முகல் பிரியாணியும் இருக்குது.
ஓ, முகல்னா என்ன?
முகல்னா எக் ஃப்ரை பண்ணி அந்த கீழே போட்டு கொஞ்சம் ஸ்பெஷலாக ரெடி பண்ணுவாங்க.
ஓ ஓ சரி ரைட்டு.
அது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ஓ, இப்போ உங்கள் கடையில் உள்ள எல்லாமே வச்சுட்டீங்க சாம்பிள்.
இப்போதைக்கு கம்மியாக தான் வந்திருக்கு.
ஓகே.
ஏன்னா இப்போ கொஞ்சம் அந்த ஆடி மாதம்னால கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் எல்லாமே. இன்னும் ஐட்டம்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் ஆடி அமாவாசைனால கொஞ்சம் கம்மியாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆமாம், இப்போ ஆடி மாதம், அதனால் வந்து அசைவ மக்கள் கம்மியாக சாப்பிடுவாங்கிறதுக்காக இது கம்மி. அப்போ வந்து மற்ற நாட்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க, இன்னும் 2 டேபிள் வேணும்.
ஆமாம், இதை விட இன்னும் கிராண்டாக இருக்கும்.
ஓகே நண்பர்களே, வாங்க சாப்பிட்றோம்.
இது வஞ்சர மீன், இது வெலை மீன், இது விரால் மீன், இது சிக்கன் முகல் பிரியாணி, அது மட்டன் முகல் பிரியாணி, இது சிக்கன் பிரியாணி, இது மட்டன், இது கனவா தொக்கு ப்ரோ, இது குடல் மசாலா, பிரான் தொக்கு, மணப்பட்டி மட்டன் சுக்கா, சிக்கன் பெப்பர் மசாலா, இது வந்து நாட்டுக்கோழி உப்பு கறி, சிக்கன் சாப்ஸ், நாட்டுக்கோழி சாப், அது வரமிளகாய், இது கிறிஸ்பி ஃப்ரைட் பிரான், அது கிறிஸ்பி ஃப்ரைட் சிக்கன், இது வந்து கிரில் லாலிபாப், இது டேங்கரி கபாப், இது அல்ஃபாஹாம் சிக்கன், இது தந்தூரி அண்ட் பார்பிக்யூ.
ம், சாப்பாடு எப்படி சார் இருக்கு?
This is first time for அஸ்ங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தேடி வந்தோம். We are not disappointed. Very nice food, I must say. பல வருஷம் கழித்து Madurai ஃபுட்டு சாப்பிடணும்னு வந்தோம். Biryani was amazing. Dishes are very nice. We will come again. Thank you.
Food ரொம்ப நல்லா இருக்குங்க. எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குது. So again will come back again.
Okay நண்பர்களே, சாப்பாடு எல்லாமே வந்துருச்சு, பிரியாணி வந்துருச்சு, வாங்க சாப்பிடுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா முகல் பிரியாணி, முகல் சிக்கன் பிரியாணி பாருங்கள். அப்படியே மேலே அந்த வெங்காய துருவெல்லாம் போட்டு பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாம் போட்டு அப்புறம் வந்து ஒரு முட்டை ஒன்று வச்சுருக்காங்க. அதாவது முட்டையை வந்து பொரிச்சு போட்டிருக்காங்க. ஓகே, உள்ளுக்குள்ள சிக்கன் இருக்குது, எடுத்துருவோம். வாங்க பிரியாணி டேஸ்ட் பார்ப்போமா? நல்லா முட்டையிட்டெல்லாம் பொரிச்சு நல்லா இருக்கே பார்க்கவே. வாங்க சாப்பிடுவோம். ஆஹா, அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. பட்டரில் பண்ணியிருக்காங்க, அந்த முட்டை வேறு பொரிச்சு போட்டிருக்காங்க. அந்த டேஸ்ட் அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. முகல் பிரியாணிங்க இது. ஸோ இது வந்து mojito lemon, mojito lemon soda. So இதுக்கு வந்து நீங்கள் இந்த பிரியாணிலாம் சாப்பிட்றீங்கன்னா வாங்கிக்கோங்க, நல்லா இருக்குது. இதுலேயே நிறைய ஃப்ளேவர் இருக்குது. நம்ம முகல் பிரியாணியில் இருந்த சிக்கன் பீஸ். இங்கே வாங்க, மொசு மொசுன்னு இருக்குங்க. வாயில் வச்சோன்னா கடிக்க பல்லே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ஆஹா, நல்ல சுவை, பூ போல் இருக்குது. ரொம்ப உரப்பு இல்லாமல், இந்த மசாலா வந்து அந்த வாடெல்லாம் தெரியாமல் நல்லா இருக்கும். சிக்கனே பாருங்களேன், அப்படியே பூ போல் இருக்குது மக்களே. இங்க வாங்க, அப்படி தொட்டமாக நசுங்குதுங்க. வாங்க, நல்ல பதமாக பண்ணியிருக்காங்க, அருமை. ஓகே பாருங்கள், பிரியாணிக்கு நமக்கு வெங்காயம், தயிர் வெங்காயம், ரைத்தா எல்லாம் வந்துடுது. ரைத்தா தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம் பிரியாணி.
அடாடாடா, அருமை அருமைங்க. ஆஹா, சுவையா இருக்கு. அடாடா, செம்ம அருமையான சுவை. முகல் சிக்கன் பிரியாணி சூப்பர். 10க்கு 10 மார்க் கொடுக்கலாம். ஓகே நண்பர்களே, வாங்க வஞ்சிர மீன். வஞ்சிர மீன் டேஸ்ட் பார்ப்போமா? வாங்க, நல்லா சூப்பராக தவாவில் போட்டு பொரிச்சு எடுத்து வந்திருக்காங்க. வஞ்சிர மீன் தவா பொரியல். வாங்க சாப்பிடுவோம். வாங்க வாங்க வாங்க. அடாடா, இந்த மசாலா டேஸ்ட்டு அருமையாக இருக்குது. மசாலா அரைச்சது எல்லாமே கையால், அதனால் அருமையாக இருக்குது. இந்த வெங்காயத்தோடு சேர்த்து சாப்பிட்டோம்னா ஓஹோ, வேற லெவல். வஞ்சர மீன் சூப்பராக இருக்குது. ஓகே, இப்போ பாருங்கள், இது வந்து சிக்கன் பெப்பர் சிக்கன். நல்லா பெப்பர் போட்டு பண்ணியிருக்காங்க. ஆஹா, பெப்பர் சிக்கன் வாங்க சாப்பிடுவோம். ஆஹா, அந்த மிளகு அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. அந்த மசாலா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. பெப்பர் சிக்கன் நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்குது. அப்படியே அந்த மசாலா வாடை வருது பாருங்க, அருமையாக இருக்குது, சூப்பர். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா முகல் மட்டன் பிரியாணி. ஸோ சேம் அதே தான், ஆனால் இதில் வந்து மட்டன் பீஸ் இருக்குது, அவ்வளோதான். ஓகே, பாருங்க மட்டன் இன்னும் உள்ளுக்குள்ளே நிறையா ஒளிஞ்சிருக்கு, அப்புறம் சாப்பிடுவோம். ஓகே, முகல் மட்டன் பாருங்கள், மட்டன் பீஸ் பாருங்கள், நல்லா கறியாக இருக்கா, நல்லா பொசு பொசுன்னு வந்துருக்கு. மட்டனோட சேர்த்து சாப்பிடுவோம். நல்லா இருக்குங்க மட்டனு. மட்டன் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஆனால் ரெண்டு பிரியாணி ஒன்று தான், பிரியாணி ஒன்று தான், பீஸ் தான். சிக்கன் வேறு டேஸ்ட்டு, மட்டன் வேறு டேஸ்ட்டு. பிரியாணி டேஸ்ட்டும் ஒன்றா தான் இருக்குது. ஆமாம், ஆனால் தனித்தனியாக ரெடி பண்ணுறது. இந்த முகலுடைய ஸ்பெஷலே அந்த முட்டையை பொரிச்சு போடுறாங்க, அதான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். சாதா பிரியாணி இருக்குது, அதை பார்ப்போம் டேஸ்ட்டு. இப்போ நம்ம பார்க்குறது மணப்பெட்டி மட்டன் சுக்கா. மணப்பெட்டிங்கிறது ஒரு ஊர், அந்த ஊருடைய ஒரு ஸ்டைலு. எடுத்து வச்சு சாப்பிட்டு பார்ப்போமா? வாங்க, மணப்பெட்டி மட்டன் சுக்கா. ஆஹா, மட்டனை ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் வந்து மசாலா போட்டு மறுபடியும் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த மிளகெல்லாம் போட்டு நல்லா இருக்குங்க. இதுதான் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி எந்தெந்த ஊரில் தமிழ்நாட்டில் முக்கியமான ஃபேமஸான அந்த பேர் இருக்கோ அந்த சாப்பாடெலாம் இங்கேயே இருக்குது நம்ம ponni messல.
நல்லா இருக்கு. நண்பர்களே, இப்போ நம்ம அடுத்து சாப்பிட போகிறது கல்யாண பிரியாணி. வாங்க, கல்யாண மட்டன் பிரியாணி நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். அழகா வாங்க, அப்படி மட்டன் சூப்பர், நல்லா உருண்டு ஓடுது. ஓகே, நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சாம்பிள் பார்க்குறோம், ஆனால் எல்லாத்தையும் சாப்பிட்ருவோம். ஸோ இது வந்து பிரியாணி டேஸ்ட்டு வேறு, முகல் வேறு, இது வேறு. இது கல்யாண பிரியாணி டேஸ்ட். வாங்க சாப்பிடுவோம். பிஸ்மில்லா. ம் ம் அருமை. இது வந்து நம்ம ராம்நாடு ஸ்டைல். அப்படியே நம்ம ராம்நாடு அந்த கீழக்கரை அங்கே இருக்கும்ல, அந்த ஸ்டைலில் இருக்குது கல்யாண பிரியாணி டேஸ்ட். சூப்பராக இருக்குங்க. நல்லா இருக்கு. இது கல்யாண பிரியாணியில் உள்ள மட்டன் பீஸு பாருங்கள் எப்படி வந்திருக்குண்ணா, நல்லா பொசு பொசுன்னு இருக்குது. அடாடா, நாங்கள் சாப்பிடுவோம். Mutton taste super. ரொம்ப உங்ககிட்ட வந்துடாத, கண்ணுக்குள்ளே போயிடாத. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா கனவா தொக்கு. இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓகே, கனவா தொக்கு எப்படின்னு பார்ப்போமா? அடாடா, அருமையாக இருக்குங்க. ஆஹா, ponni messல மீன் சாப்பாடு தாங்க, அடிச்சுக்க முடியாது. Super super. இதுக்காக வெள்ளைச்சோறு தான் சரியாக வரும். ப்ரோ கொஞ்சம் வெள்ளைச்சோறு கொண்டு வாங்க.
இதான் கொண்டு வந்துருவோம்.
ஓகே, போதும் போதும். ஓகே ஓகே, நன்றி. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறால் தொக்கு. வாங்க இதை சாப்பிட்டு பார்ப்போம். இதெல்லாம் ஒயிட் ரைஸோடு அப்படி போட்டு அடிச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அடாடாடா, ரசம் இருக்கா? ரசம் கொண்டு வாங்க. வாங்க, இறாலு சாப்பாடு, வெள்ளை சாப்பாடு. நல்லா இருக்குங்க. மசாலா டேஸ்ட் தாங்க, ஒன்று ஒன்று வேறு வேறு மாதிரி, வேறு மாதிரி. அந்த சீரகம் அந்த ஆஹா உள்ள இறங்குனுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சூப்பருங்க. பொதுவாக ponni messல உண்மையிலே இந்த கடல் சாப்பாடுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சீ ஃபுட் அருமை. அதில் ஐர மீன் நல்லாயிருக்கும். ஐர மீன் இன்னைக்கு இல்லை. ரசம் அந்த குழியில் ஊற்றுங்க. ஓகே, நன்றி, போதும். அதில் அந்த ரசத்துக்கு அந்த இறால் தொக்கெல்லாம் சாப்பிட்டோம்னா ரசம் நல்லா இருக்குங்க. என்ன ரசம் இது? மிளகு ரசம். சூப்பர். நம்ம இது வந்து வரமிளகா சிக்கன். இதை வந்து நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். வெள்ளைச்சோத்துக்கு இது நல்லா இருக்கும். அதே வந்து வரமிளகா சிக்கன். ஓகே, கொஞ்சம் கிரேவி பார்க்கும் போதே எச்சி வருது. இந்த பார்த்தீங்களா, உள்ளக்க அந்த வரமிளகா போட்டிருப்பாங்க. வாங்க வரமிளகா சிக்கனை கடிப்போமா? வரமிளகா சிக்கன்.
அந்த வரமிளகா அந்த உரப்பு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. டேஸ்ட்டு அந்த மாதிரி உரப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு மிதமான ஒரு நார்மலான ஒரு சுவை தான், நல்லாயிருக்கு. சின்ன பிள்ளைங்க கூட சாப்பிட்லாம். வரமிளகான்னா ரொம்ப உரப்பாக இருக்கும்னு நினச்சிடாங்க.
நல்லெண்ணெய் போட்டு ஈக்குவல் பண்ணிடுவோம். நல்லெண்ணெய் போட்டு ஈக்குவல் பண்ணிடுவோம். அதனால நமக்கு அந்த
ஆமாம். ஓ, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் போட்டு செய்கிறாங்க. அதனால் அந்த நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அந்த டேஸ்ட்டை வந்து நார்மலுக்கு கொண்டு வந்து நல்லாயிருக்கு. அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப உரப்பாக இல்லை. மிளகாலே செய்கிறதோ?
மிளகா சார்.
ஆமாம், இந்த மிளகாயை போட்டு செய்கிறது. ஆனால் உரப்பு கம்மியாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது நாட்டுக்கோழி உப்பு கறி. இதில் வந்து மசாலா ஒன்றும் கிடையாது. உப்பு, மிளகு, அப்புறம் அந்த வரமிளகா, பச்சை மிளகா, அது என்னது கருவேப்பிலை, இதெல்லாம் போட்டு கடுகுலாம் போட்டு செஞ்சுருக்காங்க. நல்லா இருப்பாங்க. ஆயிலை ஊற்றி அப்படியே செய்கிறதா. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். நாட்டுக்கோழி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்ல. உப்பு கறி மசாலா டேஸ்ட் எதுவும் கிடையாது. உப்பு, அந்த லைட்டாக மிளகு, அப்புறம் அந்த வெங்காயம், தக்காளி, மிளகா இதெல்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க. நல்லாயிருக்கு. இது வந்து குடல் கறிங்க, குடல் சுக்கா. நீங்கள் ஒயிட் ரைஸுக்கு இந்த குடல் கறி கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். வாங்க குடல் சாப்பிடுவோமா? சாப்பிடுவோம். குடல் நல்லா இது ஒரு மலேசியா டேஸ்ட்டில் இருக்குது குடல் கறி.
இந்த குடல் நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வச்சு.
ஆமாம், நல்லா கொஞ்சம் இனிப்பாக இருக்குது. நல்லா இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிரிப்ஸி ஃப்ரை ப்ரௌன்.
ஆமாம்,
ஆமாம், இறால் வந்து அப்படியே பொரிச்சிருக்காங்க கேஎஃப்சி ஸ்டைலில். அதுக்கு வந்து ஒரு மயோனஸ் வந்துடுது. நாங்கள் சாப்பிடுவோம். இது வந்து அந்த சின்ன குழந்தைங்க கூப்பிட்டு வந்தீங்கன்னா இது சாப்பிட்லாம். இதில் ப்ரௌன் இருக்குது, சிக்கன் இருக்குது. இது நார்மலாக கேஎஃப்சியில் இருக்குங்களா அந்த மாதிரி டேஸ்ட்டு. உண்மையிலே இன்னும் நிறையா இருக்குது, ஆனால் வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அதனால் இதோட உண்ணாவிரதத்தை முடிச்சு கொள்வோம். நீங்களா சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்குது சாப்பாடு?
நல்லா சாப்பாடு.
சாப்பாடு நல்லா இருந்துச்சுங்க.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. ரேட்டுக்கு தகுந்த மாதிரி சாப்பாடு நல்லா போட்டாங்க. சாப்பாடு நல்லா இருந்துச்சு. நல்லா சுவையாக இருந்துச்சு.
சாப்பாடு தரமாக இருக்குங்க. வந்து சாப்பிட்டு பாருங்கள் எல்லோரும்.
சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? ஓகே. ஐயா சாப்பாடு எப்படிங்க இருக்கு? நல்லா இருக்குங்களா?
பிரியாணி சூப்பராக இருந்துச்சு.
ஓகே உண்மையிலே நம்ம ponni messல வந்து அருமையாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப நல்லா, அதுவும் ஏசிலே உட்காந்து குழுன்னு சாப்பிட்டாச்சு. ப்ரோ வாங்க.
வாங்க ப்ரோ.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருந்துச்சா சாப்பாடெலாம்?
சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்தது.
கண்டிப்பாக
சரி ரைட்டு. இப்போ வந்து ஒரு 10 சாப்பாடு பார்சல் பண்ணுங்க.
பண்ணிடுவோம் பண்ணிடுவோம்.
பொங்கோஸ்.
ஓகே அண்ணே, ஓகேயா?
ஓகே
10 பார்சல் ரெடியாக இருக்குது நீங்கள் கேட்ட மாதிரி.
ஓகே.
அக்கா ஓகே, காசு போட்டாச்சு. ஓகேக்கா. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ponni messல சாப்பிட்டோம். சாப்பாடு அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் வர்றீங்க அப்படின்னா சாப்பிடுங்க. Madurai கலக்குது நம்ம ராம்நாடு ponni mess. So நம்ம மக்கள், ராம்நாடு மக்களாக இருக்கட்டும் சரி, Madurai மக்களாக இருந்தாலும் சரி, வந்து சாப்பிட்டு பாருங்கள். அருமையாக இருக்குது சாப்பாடு. இதை பாருங்கள், எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாமே சாப்பிட்டு வந்திருக்காங்க. அண்ணா எப்படி இருக்குது சாப்பாடு? எப்படி இருக்குது?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ, எல்லாமே நல்லா இருந்தது.
நல்லா இருக்கா?
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சீ ஃபுட்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக மக்கள் வரணும்.
எங்க அண்ணே?
பிரம்மாண்ட நல்ல தரமான சாப்பாடு, நல்லா கையில் அரைச்ச மசாலாவோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி இருக்கு எல்லா டிஷ்ஷஸ்லையுமே. ஸோ நாங்கள் எல்லாமே ட்ரை பண்ணோம். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன்.
ஓகேயா,
ஸோ அதனால் நல்லா Madurai மசாலா நல்லா தூக்கலாக இருக்குது.
நல்லா இருக்கு.
எல்லோரும் வந்து ட்ரை பண்ணுங்க.
ஆமாம் மக்களே, ஸோ எல்லாருமே வந்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ponni mess வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ராமநாதபுரத்தில் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இப்போ Madurai க்கு வந்திருக்காங்க. அடுத்து சிங்கப்பூர், மலேசியா அப்படின்ட்டு உலக அளவில் வந்து எல்லா நிறைய பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுற பிளானில் இருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆதரவு நம்ம ponni messக்கு கொடுங்க. ஓகே, ஒரு 10 சாப்பாடு வாங்கியிருக்கு. வாங்க, இங்கே உள்ள மக்களுக்கு, பசியோடு இருக்கிற மக்களுக்கு நம்ம கொடுத்துருவோம். ஓகே, அதே போல் நீங்கள் ponni messக்கு வரீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு வசதி இருக்குது. அப்படியே வந்து நம்ம ponni messக்கு பின்னாடியே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வசதி இருக்குது. நீங்கள் அழகாக வந்து கார் பார்க் பண்ணிக்கலாம். ஓகே, Madurai யில் இப்போ நம்ம வந்து தெப்பக்குளம் நிர்மலா ஸ்கூல் இருக்கு இல்லையா, அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். நம்ம தெப்பக்குளத்துக்கிட்ட போனோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு இடத்துல மக்கள் இருப்பாங்க. நம்ம இங்கே சாப்பாடு கொடுப்போம். வேறு யார் இருக்கா அங்கிட்டு இந்த பக்கம்?
அங்கே கோயிலில் தான், கோயிலில் தான் இருக்கும்.
கோயிலுக்கிட்டயா?
சிக்கா இந்த கோயிலில் இருப்பாங்க.
ஆ
அதான் அங்கே போகணும், அங்கே தான் இருப்பாங்க.
சரி
அவங்க கோயிலுக்கு 5 பேர் உட்காந்துட்டு கோயிலுக்கு.
சரி சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, ரெண்டு சாப்பிடுங்க.
இந்தாண்டுப்பேன்.
சாப்பிடுங்க. சரி, இந்தாங்க. ஓகே நண்பர்களே, Madurai மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் கீழே பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அதை அமுக்குனீங்கன்னா நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு நீங்கள் அடிக்கடி வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம Madurai மக்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ராமநாதபுரம் மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். <laughs> ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்து இன்னும் சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாய் பாய்.